ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சாமானிய மக்கள் உட்பட பலரும் கடும் சிரமப்பட்டு வருகின்றனர். இருந்தாலும் தங்கத்தின் மீதான மோகம் மக்களிடையே குறைந்த பாடில்லை. இப்படி ஒவ்வொரு வாழ்விலும் முக்கிய அங்கமாக வகிக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நூற்றி பதினைந்து. ஒரு சவரன் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் வெள்ளியோட விலை ஒரு கிராம் எண்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை எண்பதாயிரம் எண்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.